நம்ம கண்களை சில சமயம் நம்மளால் நம்ப வைக்க முடியாதுங்க. ஏன்னா சில சமயம் நம்ம ஒரு புகைப்படத்தை பார்க்கும்போது நமக்கு வேறு விதமாக காட்சி அளிக்கும். உத்து பார்த்தா நமக்கு தெளிவாக தெரியுங்க. இன்னொரு வகையான புகைப்படங்கள் நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நம்மளால் இந்த புகைப்படத்தை சரியாக பார்க்கவே முடியாதுங்க. அந்த வகையிலான புகைப்படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த படிக்கட்டுக்கு முடிவே இருக்காதுங்க. நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. உங்களால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சி எங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பூனையை பார்க்கும்போது கீழே இருந்து மேலே ஏறுதா இல்லை மேலே இருந்து கீழே இறங்குதான்னு தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இந்த யானையை மேலே இருந்து கீழேயும் கீழே இருந்து மேலேயும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த யானை தெளிவாக தெரிஞ்சுதா இல்லையான்னு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த புகைப்படத்தில் உங்களுக்கு என்ன புகைப்படம் தெரியுதோ அதை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த புகைப்படத்தை நேராக பாருங்கள். அதுக்கப்புறம் கழுத்தை உயர்த்தி பாருங்கள். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனை நபர்கள் தெரியுறாங்க அதை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.